Hi friends, welcome to my channel.
கடலை மாவில் தொச்சு போடலாம், இல்லை இட்லி மாவில் தொச்சு போடலாம், போண்டாவாகவும் செய்யலாம், கட்லெட்டாகவும் செய்யலாம், போலியாகவும் செய்யலாம். இப்போ நான் வந்து சுழியம் பண்ணுறேன். எது வேணாலும் எதுக்கு வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் கலந்தாச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ தான் இன்றைக்கும். என்ன பண்ண போகிறேன்னாக்கா, இப்போது சக்கரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பொட்டேட்டோம்பாங்க. இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு நம்ம உருளைக்கிழங்குல ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுவாங்க பாருங்கள். இப்படி விரல் பெருசுக்கு குழந்தைங்கள்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க பாருங்கள். அது உருளைக்கிழங்குல மட்டும்தான் பண்ணுவாங்க பெரும்பாலும். அது கொஞ்சம் ப்ராசஸ் எல்லாம் இருக்குது அதுக்கு. அது கரெக்டாக சில பேருக்கு வரும், சில பேருக்கு வராது. நான் இப்போ இதை ஒன்று ஒரே ஒரு கிழங்கு ட்ரை பண்ணி பார்த்தேன். அதனால சரி அதை வீடியோவை போடலாமேன்னு சொல்லிட்டு தான் இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு ப்ராசஸ் எல்லாம் கொஞ்சம் வேலை இருக்கும். கரெக்டாக செஞ்சால் தான் உங்களுக்கு அந்த கடையில் இருக்கிற மாதிரி வரும். ரெண்டாவது வந்து அந்த கிழங்கெல்லாம் ஒரிஜினல் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி உருளைக்கிழங்கு இருக்கணும். அந்த மாதிரிலாம் பண்ணால் தான் வரும். நம்ம சும்மா சாதா உருளைக்கிழங்குலலாம் பண்ணால் அந்த அளவுக்கு வராது. ஆனால் இதில் நல்லா வருது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள், சக்கரவள்ளி கிழங்குல ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ காலையிலேயே சமைச்சிட்டு டிஃபன் வேலை முடிச்சுட்டு ஒரு கிழங்கை மட்டும் எடுத்து நான் கட் பண்ணி பொரிச்சு செஞ்சு பார்த்துட்டு தான் சரி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கேன். தைரியமாக பண்ணலாம். சக்கரவள்ளி கிழங்குல நல்லா இருக்குது. கொஞ்சம் உள்ளுக்குள்ளே வந்து ஸ்வீட்னஸும் மேலே வந்து நான் வந்து உப்பு தூளும் மிளகு தூளும் போட்டுட்டு அப்படியே குலுக்கி விட்டேன். லைட்டாக போட்டுட்டு குலுக்கி விட்டேன். அந்த கிழங்கு வந்து நேச்சுரலாக அது கொஞ்சம் இனிப்பு தன்மை இருக்குமா, அதனால சாப்பிடும்போது செமையாக இருக்குது நல்லா. அதனால் இது வந்து சக்கரவள்ளி கிழங்குல ஃப்ரெஞ்சு ஃப்ரை கொஞ்சம் பண்ணிவிட்டு இன்னொன்று வந்து இது பண்ண போகிறேன், சுழியம் பண்ண போகிறேன். சுழியம்னாக்கா என்ன பண்ணுவாங்க, கடலப்பருப்பு தான் வேக வைக்கணும். கடலப்பருப்பு வேக வச்சுட்டு லைட்டாக மசிச்சு தேங்காய் துருவி போட்டு வெல்லம்லாம் போட்டு ஏலக்காய் போட்டு நல்லா அப்படியே உருண்டையாக உருட்டி சுழியனுக்கு செஞ்சு அதுக்கப்புறமா இட்லி மாவுலேயோ மைதா மாவுலேயோ டிப் பண்ணி தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுப்போம். இப்போ நான் அதையே மாற்றி இப்போ கொஞ்சம் நான் வித்தியாசமாக பண்ண போகிறேன். என்னன்னாக்கா பருப்பெல்லாம் சேர்க்காம இந்த கிழங்குலேயே ரெண்டு கிழங்கை எடுத்துகிட்டு வேக வச்சுட்டு ரொம்ப வெந்து குழஞ்சி அப்படியே தனித்தனியாக ஓடாமல் கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்தோடனே தோலை உரிச்சிட்டு லைஸ் லைட்டாக ஒன்றும் பாதியமாக நசுக்கிட்டு மற்றதெல்லாம் சேர்த்து உருண்டை பிடிச்சி வச்சுட்டு இப்போ அதுக்கு மேல் மாவுக்கு வந்து ஒன்று வந்து இட்லி மாவில் செய்யலாம். தோசை மாவு இட்லி மாவு வச்சிருந்தோம்னா அதில் டிப் பண்ணி போடலாம். மைதா மாவுலையும் டிப் பண்ணி போடலாம். மைதா மாவு கரைச்சிட்டு நம்ம சுடும்போது தான் அது சூடாக கொஞ்சம் மேலே உள்ள அந்த தோல் வந்து கொஞ்சம் கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி பண்ணிங்கன்னாக்கா கொஞ்சம் லேட்டானால் கூட கொஞ்சம் நல்லா மொறுமொறுப்பு தன்மை கொஞ்சம் நேரம் கூட இருக்கும். அதுக்காக வேண்டி என்ன பண்ண போகிறேன், உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை உளுந்து பெரிய ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்திருக்கேன்.
இப்போ இதை ரெண்டையும் தண்ணி விட்டு கழுவிட்டு ஊற வச்சுருங்க. நான் அதில் சமையல் ஆகிட்டு இருக்கு பாருங்கள். அந்த பக்கம் குக்கரு, இந்த பக்கம் உருளைக்கிழங்கு வறுத்துக்கிட்டு இருக்கேன், லெமன் ரைஸு. இதை கழுவிட்டு இப்போ சமைச்சிட்டு ஊற போட்டோம்னாக்கா ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே ஊறிக்கிட்டு இருக்கும். சாயங்காலம் ஒரு நாலரை அஞ்சு மணிக்கா எடுத்துகிட்டு கழுவிட்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி கரைச்சி எடுத்து வச்சுருங்க. வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் இதெல்லாம் வேக வச்சு தேங்காய் துருவி எல்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே கொஞ்சம் சாஃப்ட்னஸ் கொடுக்கும் உங்களுக்கு. கொஞ்சமாக ஒரு சிட்டிகை போல் ஆப்ப சோடா, சமையல் சோடா போட்டுட்டு செஞ்சோம்னா சூப்பராக இருக்கும். இப்போ வித்தியாசமான ஸ்வீட் பொட்டேட்டோ சுழிய ஸ்வீட் பொட்டேட்டோ ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு இந்த அரிசியும் பச்சை அரிசியும் உளுந்தும் கொஞ்சம் ஊற போட்டதை நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா இந்த மாவுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். மேல் மாவுக்கு, சுழியனுக்கு மேல் மாவுக்கு உள்ளது, அதுக்கு போட்டுக்கலாம் உப்பு. இப்போ இதை நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. ரொம்ப தண்ணி விட்றாதீங்க. இட்லி மாவு, தோசை மாவு, தோசை மாவு பதத்துக்கு தான் இருக்கணும். ஏன்னா அந்த உருண்டையை உள்ளே அப்படியே டிப் பண்ணி எண்ணெயில் போடணும். அதனால் தண்ணி விட்றாதீங்க. சமையல் சோடா போட்டுக்கலாம். சுழியனுக்கு அவிச்சு எடுத்துக்கலாம். தண்ணியில் போட்டும் அவிக்கலாம். ஆனால் டைமுக்கு கரெக்டாக பார்த்து எடுங்க. குக்கரில் வச்சிங்கனாக்கா ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. ஏன்னா ரொம்ப குழஞ்சிச்சுன்னா கொல கொலன்னு மைதா மாவு மாதிரி ஆகிடும் உங்களுக்கு. அப்படியே கட்டி கட்டியாக கொஞ்சம் பீஸும் அப்படியே கொஞ்சம் மசிஞ்சும் மசியாமையும் அந்த மாதிரி இருக்கணும். அதுக்கு தான் ஆவிலையும் வேக வைக்கலாம், தண்ணிலையும் போட்டு வேக வைக்கலாம். ஆனால் குழைய விட்டுறாமல் மட்டும் எடுத்துருங்க. இப்போ இதை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது சக்கரவள்ளி கிழங்க தோலெல்லாம் சீவிட்டு நல்லா பீலர் வச்சு நல்லா சீவி எடுத்துட்டு கட் பண்ணிட்டு வந்துட்டேன் பாருங்க. அப்படியே நம்ம உருளைக்கிழங்கு எப்படி ஃப்ரெஞ்ச் ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ தண்ணி இல்லாமல் எடுத்துட்டு ஒரு காட்டன் கிளாத்தில் போட்டுட்டு அந்த தண்ணி இல்லாமல் நல்லா அப்படியே ட்ரை பண்ணி ஒத்தி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இந்த தேங்காயும் திருவிட்டு வந்துட்டோம்னாக்கா ரெடி ஆகிடும். இப்போ அதுக்காட்டியும் கிழங்கு வந்துருச்சா பார்க்கலாம். ரொம்ப வெந்து குழையக்கூடாது. ஓகே, வெந்துருச்சு, போதும். இதையும் எடுத்து ஆற விட்டுறலாம். தோலை உரிச்சிட்டு லைட்டாக அப்படியே மஸ் எல்லாத்தையும் தோலை உரித்து எடுத்துடலாம். இப்போ தோலை உரிச்சிட்டு அப்படியே கையாலேயே கொஞ்சம் நசுக்கி விட்டுக்கலாம்.
கொஞ்சமாக நெய் விட்டுட்டு தேங்காய் போட்டு அப்படியே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கியாச்சு. தண்ணி விட்டு அப்படியே கரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப தண்ணி விடக்கூடாது, அப்புறம் உருண்டை பிடிக்க முடியாமல் போயிடும். ஒரு ஸ்பூன் போல் அப்படியே விடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. அப்படியே எடுத்து ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். ஏலக்காய் அப்படி போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. அது கொஞ்சம் ஆறட்டும். செய்யலாம். அப்படியே உருட்டிட்டு கடலை மாவில் தொச்சு போடலாம், இல்லை இட்லி மாவில் தொச்சு போடலாம், போண்டாவாகவும் செய்யலாம், கட்லெட்டாகவும் செய்யலாம், போலியாகவும் செய்யலாம். இப்போ நான் வந்து சுழியம் பண்ணுறேன். எது வேணாலும் எதுக்கு வேணாலும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது உங்களுக்கு. இப்போ இது எல்லாத்தையும் கலந்தாச்சு. இது கொஞ்சம் ஆறிடுச்சுன்னா நல்லாயிருக்கும். அவ்வளோதான், பூரணம் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக நல்லா வாசமாக இருக்குது பாருங்கள். இப்போ அப்படியே ஓரமாக உருட்டி வச்சுக்கலாம். எவ்வளோ சைஸ் வேணுமோ அந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். அப்படியே பெருசு பெருசாக வேணாலும் போட்டுக்கலாம், குட்டி குட்டியாக வேணாலும் போட்டுக்கலாம். சும்மாவே சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அது. தேங்காய், வெல்லம், ஏலக்காய், சக்கரவள்ளி கிழங்கு. சின்ன பசங்களாக இருந்தால் இதுவே காலி பண்ணிடுங்க அப்படியே. ஏன்னா கடலப்பருப்பு வந்து வாய்வு, அதனால நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் யோசிப்பாங்க. வயிறு உப்புசமாயிடுமோ, செரிக்குமோ செரிக்காதோன்னு பயப்படுவாங்க. நீங்கள் சக்கரவள்ளி கிழங்குல செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் வித்தியாசமாக இருக்கும், அதே டைமில் உடம்புக்கும் ரொம்ப நல்லது சக்கரவள்ளி கிழங்கு. இதே மாதிரி எல்லாத்தையும் உருட்டி வச்சிடலாம். பூரணம் செஞ்சாச்சு. சக்கரவள்ளி கிழங்குல செஞ்ச பூரணம் ரெடி ஆகிருக்கு. மாவு அரைச்சி ஃப்ரெஷ்ஷாக கரைச்சது, மைதா மாவு கிடையாது, தோசை மாவும் கிடையாது. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு ஓரளவுக்கு. நல்லா கொஞ்சம் இறுக்கி பிடிச்சிக்குங்க. ஏன்னா மாவில் அப்படியே டிப் பண்ணி போடும்போது அப்படியே உடஞ்சி வந்துடாமல், கரைஞ்சி வந்துடாமல். இப்போ இந்த பூரணத்தை மாவில் தொச்சு எடுத்துக்கலாம் அப்படியே.
சூப்பராக வித்தியாசமான ஒரு சுழியம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வித்தியாசமான சுழியம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. யாரும் இது வரைக்கும் ட்ரை பண்ணி கூட இருக்க மாட்டாங்க. எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நம்ம செஞ்ச மாதிரியே ஒரே மாதிரியே கடலப்பருப்பு வச்சு சுழியம் செய்கிறதுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அதுக்கப்புறம் இதே தான் கேட்பாங்க எல்லோரும். மாவு கொண்டு பூரணத்துக்கும் கரெக்டாக வந்துச்சு பாருங்க. மாவும் வேஸ்ட் ஆகலை, பூரணமும் வேஸ்ட் ஆகாமல். இப்போ சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு சுழியம் செஞ்சாச்சு பாருங்கள். சூப்பராக வித்தியாசமான ஒரு சுழியம் செஞ்சாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கிழங்கு இருந்தாலே போதும், இவ்வளோ வந்துடும் பாருங்கள். இதே சக்கரவள்ளி கிழங்கு வச்சுட்டு ஃப்ரெஞ்சு ஃப்ரை உருளைக்கிழங்குல பண்ணுவாங்க பாருங்கள். கேஎஃப்சிலாம் மெக்ரோனட் மெக்ரோனட்டு கேஎஃப்சிலலாம் கொடுப்பாங்க. நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அது நம்மளே வீட்டில் செய்யலாம். உருளைக்கிழங்குல பண்ணுறது கொஞ்சம் வேலை பிடிக்கும். இது ஈஸி பாருங்கள். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ அதே எண்ணெயிலேயே இதையும் போட்டுக்கலாம். அப்படியே நல்லா அந்த சலசலப்பு அடங்கினோடனே எடுத்துடலாம். ரொம்ப கலர் மாறிடுச்சுன்னா ஒரு மாதிரி இருக்கும். உங்களுக்கு வந்து ஃப்ரெஞ்ச் ஃப்ரை வந்து இதே மாதிரி தான் இருக்கும். லைட்டாக எல்லோ கலர் மாதிரி லைட்டாக ப்ரௌனாக ஒரு மாதிரி இருக்கும். இப்போ போதும், எடுத்துக்கலாம். கலர் மாறிடும் அப்புறம்.
இருக்கிறத அப்படியே போட்டுடலாம். இப்போ சக்கரவள்ளி கிழங்க ஃப்ரெஞ்ச் ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. எண்ணெயில் பொரித்து எடுத்தாச்சு. இதில் லைட்டாக காரம் போட்டுங்க, ரொம்ப தேவையில்லை. சும்மா லேசாக மிளகாத்தூள், சும்மா லேசாக லைட்டாக உப்பு போட்டுட்டு அப்படியே நல்லா குலுக்கி விட்ருங்க. அருமையான ஃப்ரெஞ்சு ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. சக்கரவள்ளி சக்கரவள்ளி கிழங்குல ஒரு காரம் ஒரு ஸ்வீட் பண்ணியாச்சு சக்கரவள்ளி கிழங்குலேயே. இப்போ சக்கரவள்ளி கிழங்குலேயே ரெண்டும் பண்ணியாச்சு பாருங்கள். ஃப்ரெஞ்சு ஃப்ரை மாதிரி உருளைக்கிழங்குல பண்ணுறதுக்கு பதிலாக சக்கரவள்ளி கிழங்குல பண்ணியிருக்கேன். அதே டைமில் பருப்பு வச்சு சுழியம் செய்கிறதுக்கு பதிலாக இதே சக்கரவள்ளி கிழங்குல பூரணம் பண்ணிவிட்டு சுழியனாகவும் செஞ்சாச்சு. சூப்பராக வந்திருக்கு. நல்லா ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சக்கரவள்ளி கிழங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நிறைய இதில் நார்ச்சத்து இருக்குது, அதனாலையும் பாதி சாப்பிட சொல்லுவாங்க. உடம்புக்கு ரொம்ப தேவையான ஒரு கிழங்கும் கூட அது. வாய்வுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அவ்வளோ நல்லது. முட்டி வலிக்கே சாப்பிட சொல்கிறாங்க. இன்னும் கேட்டாக்கா வாய்வு முட்டி வலின்னு நிறையா பேர் அவாய்ட் பண்ணுறாங்க. நானுமே ஃபஸ்ட்டெல்லாம் சாப்பிடாம தான் இருந்தேன். இப்போல்லாம் பார்த்தோன்னா எங்கே பார்த்தாலும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிழங்கு பார்த்தோன்னா உடனே வாங்கிட்டு வந்து அவிச்சு சாப்பிட்ருவோம். குழம்புல போட்டுக்குவேன், இதை புளிக்குழம்புல போடுவேன், சாம்பாரில் போடுவேன். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். இப்போ சக்கரவள்ளி கிழங்குலேயே ரெண்டு ஐட்டம் பண்ணியாச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. jvizhuthugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அருமையாக வந்திருக்கு பாருங்கள். ஒன்று ஒன்று பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். சுட சுட பூரணத்தோட பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்ட்டு. கடலப்பருப்பு கூட சில பேர் அவாய்ட் பண்ணுவாங்க வாய்வுன்ட்டு. இது அவ்வளோ நல்லது உடம்புக்கு. சூடாக இருக்குது, சூப்பராக இருக்குது பாருங்க, சூப்பராக இருக்குது. இப்போ இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுத்த பேட்சும் போட்டாச்சு பாருங்கள்.
ஒரு அரை கிலோ கிழங்கு தான் வாங்கினேன். ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தாராளமாக சாப்பிட்லாம். நான் ரெண்டும் ஒரே நாளில் செஞ்சுருக்கேன். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒன்று ஒன்று செஞ்சு கொடுங்க. ஒரு நாள் சுழிய மாதிரி செஞ்சு கொடுங்க. ஒரு கிழங்கு போட்டு இவ்வளோ பெரிய கிழங்கு போதும் சுழியம் செய்ய. ஒரு நாளைக்கு சிப்ஸ் மாதிரி காரம் போட்டு ஒரு நாளைக்கு பண்ணி கொடுங்க. நான் ரெண்டும் ஒரே டைமில் செஞ்சுட்டேன் இன்றைக்கி. அவ்வளோதான். இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா இதையும் எடுத்துடலாம் அப்படியே. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் ஃபஸ்ட்டு.